ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Vasanthi. Welcome to mummy daddy channel. இன்னைக்கு ஒரு குட்டி மோட்டிவேஷனல் ஸ்டோரி தாங்க பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். கவிஞர் கண்ணதாசன் சொல்லும் வாழ்க்கை பாடம். கவிஞர் கண்ணதாசன் ஒரு தடவை கல்லூரியில நடந்த கவி அரங்கத்துல கலந்துக்கிறாரு. அங்க அந்த கலையரங்கத்துல அந்த கவிதைகளை வந்து ரசிக்கிறதுக்காக கல்லூரி முதல்வர், கல்லூரி ஆசிரியர்கள், கல்லூரி மாணவர்கள், பொதுமக்கள் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் அதை அங்க கலந்துக்கிறாங்க. ஒவ்வொரு மாணவரும் தன்னோட கவிதைகளை வந்து வாசிக்கிறாங்க. அந்த அரங்கம் வந்து ரொம்ப அமைதியா இருக்கு. அந்த வாசிக்கும் கவிதைகளை கேட்டுக்கிட்டு மட்டும் இருக்காங்க எல்லாரும். கடைசியா கண்ணதாசர் ஒரு கவிதையை வந்து வாசிக்கிறாரு. வாசிக்கும் போது நிறைய கரவொலி வந்து கேக்குது அவருக்கு. கைத்தட்டல்கள் கொஞ்சம் கூட குறையவே இல்லை. வரிக்கு வரி கைத்தட்டல் நீண்டுகிட்டே போகுது. கவிதையை வாசிச்சு முடிச்சதுக்கு அப்புறமும் கைத்தட்டல்கள் கொஞ்சம் கூட குறையவே இல்லை. கவிதையை வாசிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் கண்ணதாசன் வந்து ஒரு உரையை வந்து கொடுக்குறாரு அங்க கல்லூரி மாணவர்களுக்காக. அப்ப அவர் சொல்றாரு, நான் இப்ப வாசிச்ச கவிதைக்கு பயங்கரமா கைத்தட்டல்கள் கொடுத்தீங்க, ஆரவாரம் பண்ணீங்க, அவ்வளோ சந்தோஷமா முக மலர்ச்சியோட இந்த கவிதையை கேட்டுக்கிட்டு இருந்தீங்க. ஆனா இந்த கவிதை வந்து என்னுடைய படைப்பு அல்ல, நான் எழுதின கவிதை இல்லை, இந்த கல்லூரியை சார்ந்த ஒரு மாணவன் எழுதின கவிதை தான் இது. அவன் எழுதின அந்த கவிதை வந்து பிடிச்சிருந்தனால அதை வாங்கி நான் வாசிச்சேன் உங்க முன்னாடி. அந்த மாணவன் வாசிச்ச கவிதை தான் வந்து என்னுடைய படைப்பு. அதுக்கு வந்து எந்த ஒரு ஆரவாரமும் இல்லை, ஒரு கைத்தட்டலும் இல்லை. இந்த அரங்கம் வந்து ரொம்ப அமைதியா இருந்துச்சு என்னோட கவிதையை அவன் வாசிக்கும் போது. ஆனா அவனோட கவிதையை நான் வாசிச்சேன், பயங்கரமா ஆரவாரம் பண்ணீங்க, கைத்தட்டல் கொடுத்தீங்க. இதுல இருந்து என்ன தெரியுது அப்படின்னா, சொல்றவன் யாரு அப்படிங்கிறத மட்டும்தான் இந்த சமுதாயம் பார்க்குதே தவிர அவன் சொல்லக்கூடிய கருத்து என்ன, அதன் பொருள் என்ன, அது என்ன வாழ்க்கை நெறியை நமக்கு தருதுங்கிறத யாருமே வந்து காது கொடுத்து கேட்கறதே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறிவுரையும் அந்த கல்லூரி மாணவர்களுக்கும் அங்கிருந்த பொதுமக்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் கொடுத்துட்டு அங்கிருந்து கிளம்புனாராம். அதே போலதாங்க நம்மளும் வாழ்க்கையில நம்ம பாருங்களேன், ஆன்மீக சொற்பொழிவாளர்கள், அரசியல்வாதிகள், சினிமா நட்சத்திரங்கள் பேசுறத மட்டும் நம்ம வந்து காது கொடுத்து கேட்போம், பயங்கரமா ஆரவாரம் பண்ணுவோம். ஒரு நிகழ்ச்சி அங்க நடக்குது அப்படின்னா எங்க இருந்தாலும் அந்த இடத்துல போய் கேட்கணும், அதுல கலந்துக்கணும்னு சொல்லி ஒரு ஆசை வருது. அது வந்து அவங்க சொல்ற பொருளையோ அல்லது கருத்தையோ கேட்கறதுக்காக இல்லை, அந்த சொல்லும் நபருக்காக தான் நம்ம முக்கியத்துவம் கொடுக்குறோமே தவிர அதனோட பொருள் என்ன, அது வந்து நமக்கு வாழ்க்கையில என்ன நெறிய கற்றுக் கொடுக்குதுங்கிறத வந்து நம்ம எப்பவுமே அதை வந்து மனசுல நிறுத்திக்கவே மாட்டோம். இது வந்து நம்ம வாழ்க்கையில நம்ம செய்யற வந்து ஒரு மிகப்பெரிய தவறு.
எப்பவுமே சொல்றவன் வந்து பெரியவங்களா சின்னவங்களா, அவங்க ஃபேமஸ் ஆனவங்களா ஃபேமஸ் இல்லாதவங்களா, அவங்க சாதாரண மனிதர்களா அப்படிங்கிற அந்த தரம் தாழ்த்தி நம்ம எப்பவுமே சொல்ற நபர்களை வந்து பார்க்க கூடாது. சின்னவங்களா இருந்தாலும் சரி, பெரியவங்களா இருந்தாலும் சரி, அவங்க சாதாரண மனிதரா இருந்தாலும் அவங்க சொல்லும் கருத்தை மட்டும்தான் நம்ம உள்வாங்கிக்கணும். அந்த கருத்துக்கு தான் வந்து முக்கியத்துவம் கொடுக்கணும்னு சொல்லி கண்ணதாசர் வந்து எல்லாத்துக்குமே ஒரு அறிவுரையை சொன்னாராம் அந்த அந்த செயல் மூலமா. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். எப்பவுமே வந்து அந்த கருத்தினுடைய ஆழத்தை தான் நம்ம பார்க்கணுமே தவிர சொல்லும் நபர் யாரு, அவர் நல்ல பாராட்டு பெற்றவரா ரொம்ப புகழ் பெற்றவரா அப்படிங்கிறது வந்து விஷயமே இல்லை. ஓகே, இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். என்னோட சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க. Okay, bye.